கிருதாயுகத்தில் நடந்த சம்பவம் இது. குளிகன் என்றொரு வேடன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் பிறருடைய மனைவிகள், பொருட்கள் இவற்றை அபகரிப்பான். பிறரை துன்பப்படுத்துதல், பிராணிகளை இம்சித்தல், பிராமணர்கள் பசுக்களை கொல்லுதல், ஆலயங்களுக்கு சொந்தமான சொத்துக்களை கொள்ளையடித்தல் முதலிய பல பாவகரமான காரியங்களை செய்து வந்தான். பிராணிகளுக்கெல்லாம் யமன் போன்று விளங்கிய அவன் ஒரு சமயம் சௌவீரன் என்ற அரசனுடைய ராஜ்யத்திற்கு சென்றான். அந்த நகரோ அமராவதிற்கு சமமாக இருந்தது. நகரின் மத்தியில் ஒரு விஷ்ணு ஆலயம் இருந்தது. அது தங்க ஸ்தூபிகளால் பிரகாசித்து ஜொலி ஜொலித்து கொண்டிருந்தது. உடனே அவற்றை திருட வேண்டுமென்று எண்ணிய குளிகன் அந்த கோவிலுக்கு சென்றான். அந்த கோவிலின் உள்ளே சுவாமிக்கு பூஜை செய்யும் தபஸ்வி ஒருவரை கண்டான். அவர் விஷயங்களில் பற்றற்ற முனிவர், தனியாக இருந்தார். அவருடைய பெயர் உதயங்கர். இவர் நமக்கு இடைஞ்சலாக இருக்கிறாரே என்று எண்ணிய அந்த வேடன் கொஞ்சமேனும் இரக்கமின்றி தன் வாளை உருவினான். அவருடைய மார்பை தன் காலால் உதைத்தான். இன்னொரு கையால் அவரை பிடித்து கொண்டான். அவரை கொல்ல எத்தினித்தான். அப்போது அவர், ஓ சாதுவே, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லையே, குற்றமற்ற என்னை ஏன் கொல்கிறாய்? நான் உனக்கு ஏதேனும் தீங்கு இழைத்திருந்தால் அதை சொல். உலகில் குற்றவாளிகளை தண்டிப்பது வழக்கமாக இருக்கின்றது. உலகில் நல்ல மனிதன் தனக்கு தீங்கு சம்பவித்த போதிலும், கோடாலியால் சந்தன மரத்தை வெட்டிய போதிலும், அது அந்த கோடாலியின் நுனிக்கு வாசனை அளிப்பது போலவே தீங்கு செய்யாமல் நல்லதையே செய்வான். தெய்வம் மிக வலிமையானது. எல்லா பற்றுகளையும் விட்டவன் கூட அதிக கஷ்டத்தை அடைகிறான். உலகில் மான்கள் புல்லினாலும் மீன்கள் ஜலத்தினாலும் சாதுக்கள் நல்லொழுக்கத்தாலும் சந்தோஷம் என்பதினால் திருப்தி அடைகின்றனர். ஆனால் குற்றமற்ற இவர்களுள் கூடவே காரணமில்லாமல் இயற்கையிலேயே வேடன், மீனவன், கோல் செல்கின்றான் ஆகிய மூன்று விரோதிகளால் கஷ்டப்படுகிறார்கள். எந்த இடத்திலிருந்து வந்த போதிலும் எது ஒருவனுக்கு அவசியம் வர வேண்டுமோ அது வந்தே தீரும். உலகில் மனிதன் ஆணவத்தினால் மகா பாவங்களை செய்கிறான். தனது மனைவியையும் பிள்ளைகளையும் மிகுந்த முயற்சியுடன் காப்பாற்றுகிறான். இவனால் தேடப்பட்ட செல்வத்தை சுற்றத்தார்கள் நன்கு அனுபவிக்கின்றனர். அந்த செல்வத்தை அடைவதற்காக அவன் செய்த பாவ கருமங்களை அடைவது மூடனாகிய அவன் மட்டுமேதான்.
இவ்வாறு சொல்லிய உதயங்க முனிவரை பார்த்து வேடன் நடுநடுங்கினான். அந்த மகரிஷியை விட்டுவிட்டு இரு கரங்களையும் கூப்பியவாறே, ஓ மகரிஷியே, பொறுத்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தான். சாதுக்களின் சேர்க்கையாலும் விஷ்ணுவின் சன்னதியில் இருப்பதாலும் பாவங்கள் அவனை விட்டு நீங்கின. அந்த வேடன் மிகுந்த அனுதாபத்தை அடைந்தான். முனிவரை வணங்கி, உமது தரிசனத்தால் நான் செய்த அநேக பாவங்கள் நாசமடைந்து போயின. நான் தினந்தோறும் கெட்ட புத்தியுள்ளவனாயினும் பெரிய பாவங்களை செய்பவனாகவும் இருந்தேன். அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி பரிசுத்தனாவதற்கு யாரையும் சரணடைய வேண்டும். நான் பூர்வ ஜென்மத்தில் மிகுதியான பாவங்களை செய்து இழிவான இந்த வேடப்பிறவியை அடைந்தேன். இப்பிறவியிலும் அளவற்ற பாவங்களை செய்வேனாகினில் எனக்கு என்ன கதி கிடைக்கும் என்று கேட்டவாறே தன்னை தானே மிகவும் நொந்து கொண்டான். மிகவும் வருத்தம் கொண்ட அவன் அப்படியே பூமியில் விழுந்து இறந்து போனான். அந்த சமயத்தில் மிகவும் இரக்கம் குணம் கொண்ட தயாளுவான உதயங்கர் இறந்து கிடக்கின்ற அந்த வேடனின் சரீரத்தை கங்கா ஜலத்தில் நனைத்தார். அவனுடைய உடலில் கங்கா ஜலம் பட்டவுடன் அவன் பரிசுத்தனானான். திவ்ய விமானத்தில் ஏறிக்கொண்ட அவன் உதயங்க முனிவரை நோக்கி, ஓ மகரிஷியே, நீரா எனது குரு. உமது தயவினால் அளவற்ற பாவத்தை கொண்ட நான் அவை நீக்கம் பெற்று பரிசுத்தனானேன். உமது உபதேசத்தினால் என் மனதிலிருந்த தாபமெல்லாம் போயிற்று. நீர் கங்கை ஜலத்தினால் அபிஷேகம் செய்ததால் நான் வைகுந்த பதத்தை அடையும்படியான நல்ல பேற்றை பெற்றேன். இதற்கு முன் உமக்கு செய்த அபராதத்தை பொறுத்து கொள்ளுங்கள். இதோ நமஸ்கரிக்கிறேன் என்று இவ்வாறு கூறிவிட்டு அந்த வேடன் அந்த மகாமுனிவரை சாஸ்திரப்படி 3 முறை பிரதட்சிணமாக வந்து நமஸ்கரித்தான். கந்தர்வர்கள், அப்சரர்கள் ஆகியோர்களால் சூழப்பட்டு அவன் மிகவும் அலங்காரமான விமானத்தில் ஏறிக்கொண்டு வைகுண்டத்திற்கு சென்றான். பிறகு தபஸ்வியான உதயங்கர் அதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு கைகளை சிரல் மேல் கூப்பி பின்வருமாறு சோஸ்திரம் செய்தார். தேவர்களுக்கெல்லாம் முதல்வரே, ஜெகத்துகளுக்கெல்லாம் இருப்பிடமானவரே, சக்கரம், தாமரை, வில், கத்தி ஆகியவற்றை தரித்தவரே, உம்மை நினைத்தவர்களின் பீடையை போக்கக்கூடியவரே, உன்னை நமஸ்கரிக்கிறேன். எவர் ஒருவருடைய நாபி கமலத்திலிருந்து உண்டான பிரம்மா உலகங்களையெல்லாம் சிருஷ்டிக்கிறாரோ, எவர் ஒருவருடைய கோபத்தினின்றும் ருத்ரர் உண்டாகி ஜெகத்தை அழிக்கிறாரோ, அப்பேற்பட்ட விஷ்ணுவாகிய உம்மை நமஸ்கரிக்கிறேன். யாதொருவர் ஸ்தூலம், குஷ்மம் முதலிய அநேக பேதங்களால் ஏற்படுத்தப்பட்ட ஜெகத்தை தாமோ வியாபிக்கிறாரோ, அந்த பிரபஞ்சம் முற்றிலும் நீரே. உம்மை காட்டிலும் மேலானது வேறொன்றும் கிடையாது. உமது சொரூபத்தை சாதுக்கள் புலன்களுக்கு அகப்படாததாகவும் சுத்தமாயும் மாயா சம்பந்தம் இல்லாததாகவும் குணம் ஜாதி இவைகள் அற்றதாகவும் பாவ புண்ணிய சம்பந்தம் அற்றதாகவும் அளவிட முடியாததாகவும் பரமாத்மம் என்ற பொருளுள்ளதாயும் அறிகிறார்களோ, அப்பேற்பட்ட உமக்கு நமஸ்காரம். ஒரே தங்கமானது நகை, வேறுபாடுகளினால் வெவ்வேறு பெயர்களை எப்படி அடைகிறதோ அதுபோலவே நீர் பல சொரூபங்களுடன் இருந்து கொண்டு அநேக விதமாக காணப்படுகிறீர். இந்திரியங்கள், மனம், புத்தி, தேஜஸ், பலம், தைரியம் ஆகியவைகள் வசுதேவருடைய சொரூபமென்றே சொல்வார்கள். அந்த வசுதேவரையே சேஸ்திரன், சேஸ்திரஞ்சன் என்றும் சொல்வார்கள். எவர் ஒருவருடைய திருவடி தாமரையினின்றும் உதித்த தீர்த்தமானது சம்சாரம் என்று வியாதிக்கு மருந்தாகிறதோ, எவர் ஒருவருடைய பாத துளியானது பரிசுத்தத்தை உண்டு பண்கின்றதோ, எவர் ஒருவருடைய திவ்ய நாமமானது தீவினையை அகற்றுகிறதோ, அவ்விதமான உம்மை நமஸ்கரிக்கிறேன். கரையேற முடியாமல் கஷ்டப்படுகின்றவனும்
அநேக விதமான மன சங்கல்பத்தினால் கட்டுப்பட்டவனும் கெட்ட கீர்த்தியை அடைந்தவனும் நன்றி இல்லாதவனும் எப்போதும் பாவத்தில் விருப்பமுடையவனாயும் கோபம் உள்ளவனாகவும் மிகவும் பயந்தவனுமாகவும் இருக்கின்ற என்னை கருணைக்கடலாகிய நீர் ரட்சிக்க வேண்டும். அடிக்கடி உம்மை சரணடைகிறேன் என்று இப்படி உதயங்கர் சோஸ்தரித்தார். இதனால் பரம சந்தோஷமடைந்த பகவான் அவர் முன் தோன்றினார். உதயங்கர் மகிழ்ச்சி பெருக்கினால் ஆனந்த கண்ணீர் பெருக்கி அந்த நீரினால் பகவானின் பாத கமலங்களை நனைத்தார். பக்தவச்சலா, விஷ்ணு பகவான் அவரை வாரி எடுத்து, குழந்தாய், உன்னை என்ன வரம் வேண்டும் என்று கேட்டு,
நான் பிரசன்னமாயிருக்கும் போது உனக்கு சாத்தியம் ஆகாதது ஒன்று உண்டா என்ன என்று கேட்டார். உதங்கர், பகவானே, உம்மிடத்தில் ஒவ்வொரு ஜென்மத்திலும் நீங்காத திடமான பக்தி வேண்டும். வேறெந்த வரத்தினாலும் யாதும் பயனில்லை என்றார். விஷ்ணு அப்படியே ஆகட்டும் என்றார். தனது பாஞ்சன்யம் என்னும் சங்கின் நுனியினால் அவரை துதிக்கலானார். பகவான் அவர் சிரசில் தந்து வலது கையை வைத்தருளி, ஓ பிராமணோத்தமரே, என்னை எப்போதும் கிரியைகளாலும் யோகங்களாலும் ஆராதனம் செய். நர நாராயணர்களின் இருப்பிடத்திற்குச் செல். இறுதியில் நீ மோட்சத்தை அடைவாய். உன்னால் செய்யப்பட்ட இந்த உத்தமமான சோஸ்திரத்தை படிப்பவர்கள் இம்மையில் வேண்டிய அனைத்தும் அடைவர், பின்னர் மோட்சத்தை அடைவர் என்று கூறி அருளி மறைந்தார். பகவான் கூறியபடியே உதங்கர் நாராயணர் இருந்த இடத்திற்குச் சென்று அங்கே கிரியை யோகம் முதலியவற்றை செய்து பகவானை பிரார்த்தித்து வந்தார். பின்னர் மோட்சத்தை அடைந்தார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மேலும் இது போன்ற ஒரு ஆன்மீக கதையை மீண்டும் நாளை உங்கள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.